வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜேகே ஜாப்ஸில் தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஏர் கூலர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது. டிப்ளமோவில் என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டூல் அண்ட் டை முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம், அல்லது என்டிடிஎஃப் சர்டிஃபிகேட் பர்சன்ஸ் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது நமக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினெட்டாயிரம் நமக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல நமக்கான வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு இம்மிடியட் ஜாயினர் தான் இப்போதைக்கு தேவைப்படுது. அதனால் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய மேலும் தகவல்களை நம்ம எப்படி கேட்டு தெரிஞ்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவங்கள்ட்ட நேரடியாக இவர்களுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.